Captain Prabhakaran படம் வந்து எவ்வளோ வந்து ஒரு ஹிட் கொடுத்த படம்.
ஆபத்து அதிகமா தான் இருக்கும். எனக்கு இல்ல, வீரபத்திரனுக்கு.
veerappan அவர்களை யாருமே பார்த்தது கிடையாது. அவரோட பிக்சர்ஸ் எந்த இடத்துலயுமே வந்து வெளிவராத அந்த ஒரு சுச்சுவேஷன்ல
என் கையா.
ஓ Captain Prabhakaran படம் பார்த்துட்டு Mansoor Ali Khan அவரை பார்த்து தான் ஓ veerappan இப்படிதான் இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரேண்டமா ஒரு யோசனையில இருந்தாங்க சார்.
சந்திச்சோம்னு சொல்கிறாரு. ஆனால் நாங்கள் இருந்த காலகட்டங்களில் ஒரு தடவை கூட RK Selvamani வந்து என்னை பார்த்தாருன்னு அவர் எந்த இடத்துலையும் பதிவு பண்ணல.
அது அந்த வறுமையால் தான் நான் இந்த தொழிலுக்கு வந்த தவிர நான் ஒரு ஹீரோவெல்லாம் இங்கே வரல.
நீங்கள் அங்கே போயிட்டு அந்த மக்கள்கிட்ட இன்றைக்கி வீரப்பனாரை வந்து ஒளிகன்னு சொல்லிட்டு வெளியில் வர முடியாது. ஐயனார் சிலைக்கு அடுத்த சிலையாக வீரப்பனார் சிலையை அவர்கள் வைக்க வேண்டும் என்று துடிப்பதை அந்த மக்கள் நாடி துடிப்பை போய் நீங்கள் பார்க்கணும். மரியாதைக்குரிய RK Selvamani அவர்கள் வீரப்பனாரை சந்தித்தார் என்று நான் 2-3 காணொலிகளில் சந்தித்தேன். ஆனால் சந்தித்த விதத்தை பற்றி பேசினாரா? எந்த சூழலில்?
அது இப்ப சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை அப்படின்னு
இல்லை இப்போ அது தேவையா? சரி, சந்திச்சார். எந்த சூழலில் எந்த காட்டுக்குள்ள சந்திச்சிங்க?
சொல்லி
சரி, நீங்கள் இவ்வளவு சுற்றுப்பயணம் பண்ணீங்க. Captain Prabhakaran என்ன வீரப்பனாருடைய வாழ்வியல் கதையா? ஆட்டமா தேரோட்டமா என்கிற பாடலை பாட்டு பாடி ஆடிய வீரப்பனாரா? மாரியாத்தா பாட்டுக்கு ஆட்டம் போட்டவர் அவர், தெரியுமா உங்களுக்கு? அந்த பாடலுக்கு Mansoor Ali Khan வந்து அரை நிர்வாண கோலத்தோடு ஆடுகிற பெண்களை ரசிக்கிறது மாதிரி பீடியை குடிச்சுக்கிட்டு
அது ஒரு கமர்ஷியலா எடுத்து
அப்ப பேசக்கூடாது. வீரப்பனார் எந்த இடத்திலும் பீடி சிகரெட்டு பிடிக்காதவர், மதுபோதைகளுக்கு ஆட்படாதவர், மங்கைகளை தொடாதவர். அப்ப அவரை வந்து எப்படி காட்டணும்? வீரப்பனாருக்கும் Captain Prabhakaran கதைக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாத கதை. மனிதநேயம் உள்ள மாண்பாளர் வீரப்பனார். காவல்துறை சுட்டுக் கொள்ளுகிற போது துடிக்கிறாயா, வந்து சிக்கிட்டாயா, இப்படித்தான் பேசுவோம். மாதேஸ்வரமலை சித்திரவதை கூடத்தில் பெண்களை நிர்வாணப்படுத்தி கொடுமைப்படுத்தி மகனை விட்டு தாயை வன்புணர்வு கொள்ள செய்தது, தந்தையை விட்டு மகளை வன்புணர்வு கொள்ள செய்தது காட்சி உண்டா? லிப்ட் ஹேண்ட் என்று சொல்வார்கள். பறவை போல கட்டி தொங்க விட்டு இடுப்பிலே 50 கிலோ கல்லை கட்டி தொங்க விடுவார்கள் வீரப்பனை காட்டு. அந்த காட்சிகள் Captain Prabhakaran இருக்கிறதா? மார்பகங்களில் பெண்களுக்கு மின்சாரம் பாய்ச்சி கொடுமைப்படுத்தினார்களே, அந்த காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? நிர்வாண கோலத்தோடு நிற்க வைத்து சிறுநீரை பெய்ய வைத்து அதிலே கரண்ட் ஷாக் கொடுத்தார்களே, அதை பற்றி காட்சிகள் உண்டா?
கவர்மெண்டோட சப்போர்ட் இல்லாம இல்ல போலீஸோட சப்போர்ட் இல்லாம 36 இயர்ஸ் ஒருத்தர் எப்படி சார் அங்க காட்டுல இருந்திருக்க முடியும்?
மக்களுடைய ஆசை, மக்களுடைய பேராசை, மக்கள் பாதுகாத்தார்கள்.
3 மணி நேரத்துக்கு மேல நாங்க சந்திச்சு பேசினோம், உரையாடினோம்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
ஏதாவது புகைப்பட ஆதாரங்கள் இருக்கா? அதனால தான் 93 வந்து நக்கீரன் குழுமம் வந்து காட்டுக்குள்ளே போய் போட்டாவெல்லாம் எடுத்தாங்க. அவர் விருப்பப்படுவார், போட்டா எடுத்துக்கலாம், நான் நிற்கவா கேட்பார்.
அவர் கேட்பாரா சார்? சார், அவர் மாட்டினதுக்கும் இல்லை அவர் இறந்து போனதுக்கு காரணம் கூட நீங்களும் ஒரு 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 வகையில காரணம்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
Captain Prabhakaran படம் வந்து எவ்வளோ வந்து ஒரு ஹிட் கொடுத்த படம். வீரப்பன் அவர்களை யாருமே பார்த்தது கிடையாது. அவரோட பிக்சர்ஸ் எந்த இடத்துலையுமே வந்து வெளிவராத அந்த ஒரு சுச்சுவேஷன்ல, ஓ Captain Prabhakaran படம் பார்த்துட்டு Mansoor Ali Khan அவரை பார்த்து தான் ஓ வீரப்பன் இப்படிதான் இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரேண்டமா ஒரு யோசனையில இருந்தாங்க சார். ஸோ RK Selvamani அவர்கள் வந்து தொடர்ந்து நிறைய இடத்துல வந்து இப்போ இன்டர்வியூஸும் கொடுத்துட்டு இருக்காரு. ஆமா, நான் வீரப்பன் அவர்களை வந்து சந்திச்சேன், அந்த டைம்ல என்னால சொல்ல முடியல சில பல காரணங்களால அப்படின்லாம் சொன்னாரு. ஸோ முதல்ல நீங்க அதை பத்தி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மரியாதைக்குரிய RK Selvamani அவர்கள் வீரப்பனாரை சந்தித்தது உண்மையாக இருக்கலாம்.
இருக்கலாம்னா நீங்க தானே சார் கூட இருந்திருக்கீங்க வீரப்பன் அவர்களோட.
அவர் வந்து Captain Prabhakaran படம் வெளியில் வந்தது 91ன்னு நினைக்கிறேன், 90 91 காலகட்டங்கள்.
91 92 காலகட்டம் சொன்னாரு சார்.
நாங்கள் வந்து அவரோட தொடர்பு எடுத்தது 97களில். கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சந்திச்சிருக்கிறார், சந்திச்சோம்னு சொல்கிறார். ஆனால் நாங்கள் இருந்த காலகட்டங்களில் ஒரு தடவை கூட RK Selvamani வந்து என்னை பார்த்தாருன்னு அவர் எந்த இடத்துலையும் பதிவு பண்ணலை. ஏன்னா பல விஷயங்கள் எங்கள்கிட்ட பேசுவார், மணிக்கணக்கில் பேசுவோம். யாரெல்லாம் வந்து சந்திச்சாங்க, யாரெல்லாம் எப்படி இருந்தாங்க, எத்தனை துரோகிகள் நம்மளோட இணைஞ்சாங்க, எவ்வளோ பேர் நம்மள்ட்ட இருந்து வெளியேறினாங்க,
அது 5 வருஷ காலகட்டம், அதனால கூட மிஸ் ஆயிருக்கலாம்ல சார் சொல்றதுக்கு.
அப்படியெல்லாம் இல்லை, எதையுமே அவர் மறக்க மாட்டார்.
எத்தனை வருஷம் சார் அவர் அங்க காட்டுல ஆளுமை
36 ஆண்டு காலம் வானாந்தர காடுகள் முத்தமிடுகிற சந்தன காடுகளை சரித்திரமாக மாற்றிய அற்புத பேராற்றல் மிகுந்த எல்லைப்படை தமிழர்களின் தலைவன். ஏன்னா நீங்கள் அங்கே போயிட்டு அந்த மக்கள்கிட்ட இன்றைக்கி வீரப்பனாரை வந்து ஒளிகன்னு சொல்லிட்டு வெளியில் வர முடியாது. ஏன்னா ஐயனார் சிலைக்கு அடுத்த சிலையாக வீரப்பனார் சிலையை அவர்கள் வைக்க வேண்டும் என்று துடிப்பதை அந்த மக்கள் நாடி துடிப்பை போய் நீங்கள் பார்க்கணும்.
குலதெய்வமா பாக்குற மாதிரி சொல்றாங்க சார்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அது அவர் சொல்லியிருக்காரு சார் அவருடைய இன்டர்வியூ.
ஏன்னா இன்றைக்கி அங்கே இருக்கிற சோழகர்களாக இருக்கட்டும், இருளர்களாக இருக்கட்டும், அல்லது லிங்காயத்தர்களாக இருக்கட்டும், இந்த பூர்வீகக்கூடிய தமிழர்கள் வீரப்பனாரை காடுகளுக்குள் 36 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார் என்றால் அவருடைய வன வாழ்க்கையை தேர்வு செய்ததே அந்த அன்றாடங்காய்ச்சி மக்கள் தான். உணவில்லாமல் ஒரு நாளும் காடுகளுக்குள் பயணிக்க முடியாது. நான் உணர்ந்தவன், அனுபவிச்சவன். ஆனால் 3 வேளையும் உணவு சாப்பிட்டே ஆக வேண்டும். ஏன்னா ஒரு நாளைக்கு 30 கிலோமீட்டர் நடப்போம். ஓய்வு நேரங்களில் நல்லாவே தூங்குவோம், நிம்மதியாக இருப்போம். வெரித்தாசு வானொலி நிலையமும் லண்டன் பிபிசியும் புலிகளின் குரலும் செய்திகளாக எங்கள் காதுகளில் ரீங்காரமிடும். கோவை வானொலி நிலையம் ஒளியும் ஒளியும் பாடல் கேட்போம். ஊட்டி வானொலி நிலையம் விதி படத்தை வசனத்தோடு போடும். வரிந்து கட்டி கொண்டு நாங்கள் வசனங்களை உள்வாங்கிக் கொள்வோம். இப்படிலாம் காலங்கள் இருந்தது. ஆனால் மரியாதைக்குரிய RK Selvamani அவர்கள் வீரப்பனாரை சந்தித்தார் என்று நான் 2-3 காணொலிகளில் சந்தித்தேன். ஆனால் சந்தித்த விதத்தை பற்றி பேசினாரா? எந்த சூழலில்?
அது இப்ப சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை அப்படின்னு
இல்லை, இப்போ அது தேவையா? சரி, சந்திச்சார். எந்த சூழலில், எந்த காட்டுக்குள்ள சந்திச்சிங்க, எத்தனை மணிக்கு சந்திச்சிங்க, யார் உங்களை கூட்டிகிட்டு போனா, இதெல்லாம் சொல்ல சொல்லுங்க பாப்போம் அவரை.
இல்ல சார், Captain Prabhakaran படத்தை வந்து எடுத்தது RK Selvamani அவர்கள் தான்.
ம் ம்
அவரு அந்த Captain Prabhakaran படத்தை எடுக்கும் போது என்ன மாதிரியான ஒரு சவால்களை சந்திச்சேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணும்போது, நான் வீரப்பன் அவர்களை வந்து சந்திச்சேன், ஆனா என்னால அந்த ஒரு காலகட்டத்துல எனக்கு நிறைய த்ரெட்ஸ் இருந்தது, அதனால என்னால சொல்ல முடியலன்றதையே சொல்லியிருக்காரே சார்.
ம் இல்லை, அதுதான் இப்போ த்ரெட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல. இப்போ வெளிப்படையாக யார் உங்களை கூட்டிகிட்டு போனது, எந்த காட்டுக்குள்ளே போனீங்க?
சொன்னாரே சார். அதை பாக்யராஜ் அவர்களோட அசிஸ்டன்ட் அந்த இன்று போய் நாளை வாழ இருக்கிற அந்த கணக்கு ஹிந்தி வாத்தியார், ஹிந்தி டியூஷன் அவர் வாத்தியார் அவர் வரல, அவர் தான் ஏற்பாடு பண்ணி கூட்டிட்டு போனதா அப்படின்னு சொன்னாரு சார்.
ஆ, எந்த காட்டுக்குள்ள?
அது மென்ஷன் பண்ணல சார்.
இதெல்லாம் சொல்லணும், மக்கள் மன்றத்தில் வெளிப்படையாக பேசணும்.
ஏன்னா நீங்க ஒரே காட்டுல இல்லையா சார்? 36 வருஷம் வேற வேற வந்து ஒரு
இல்லை, அது 6000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட வானாந்திர காடு. நீங்கள் ஒரு காடுலாம் அதை சொல்லிட முடியாது.
சார் அவரையுமே ஒரு பாயிண்ட்ல சொல்லியிருக்காரு சார். அவருமே 35,000 கிலோமீட்டர்ஸ் நான் டிராவல் பண்ணியிருக்கேன் அந்த ஒரு படத்தை எடுக்கிறதுக்காக.
ம்
நான் நிறைய இடத்துல வந்து
சரி, நீங்கள் இவ்வளவு சுற்றுப்பயணம் பண்ணீங்க. Captain Prabhakaran என்ன வீரப்பனாருடைய வாழ்வியல் கதையா? ஆட்டமா தேரோட்டமா என்கிற பாடலை பாட்டு பாடி ஆடிய வீரப்பனாரா? மாரியாத்தா பாட்டுக்கு ஆட்டம் போட்டவர் அவர், தெரியுமா உங்களுக்கு? அந்த பாடலுக்கு Mansoor Ali Khan வந்து அரை நிர்வாண குலத்தோடு ஆடுகிற பெண்களை ரசிக்கிறது மாதிரி பீடியை குடிச்சுக்கிட்டு
அது ஒரு கமர்ஷியலா எடுத்து
அப்போ பேசக்கூடாது. வீரப்பனார் எந்த இடத்திலும் பீடி சிகரெட்டு பிடிக்காதவர், மதுபோதைகளுக்கு ஆட்படாதவர், மங்கைகளை தொடாதவர். அப்போ அவரை வந்து எப்படி காட்டணும்? Captain Prabhakaran படம் என்பது இவருடைய கற்பனை கதை, அது ரியாலிட்டி கிடையாது, உண்மை கதை அல்ல. வீரப்பனாருக்கும் Captain Prabhakaran கதைக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாத கதை. அதாவது அதை என்ன, ஒரு உயிரை வந்து மூங்கில் தொப்பையில் அப்படியே கட்டி தொங்க விட்டு அப்படியே கவடை பிழிக்கணும். மனிதநேயம் உள்ள மாண்பாளர் வீரப்பனார் காவல்துறை சுட்டுக் கொள்ளுகிற போது துடிக்கிறாயா, வந்து சிக்கிட்டாயா, இப்படித்தான் பேசுவார். ஏன் வேற வழி இல்லை. தன் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கு தன் உயிரை எடுக்கிறவனை எடுப்பது என்பது எதிரியை எவ்வாறு செயலிழக்க வைப்பது என்பது தீர்மானிக்கப்பட்ட ஒன்று போர்க்களத்தில். ஆக Captain Prabhakaran என்கிற திரைக்காவியம், அங்கே பெண்கள் வாழ்ந்தாங்க கண்ணியத்தோடும் கட்டுப்பாட்டோடும். அன்னையார் முத்துலட்சுமி வாழ்ந்தாங்க, சேத்துக்குளியாருடைய மனைவி வாழ்ந்தாங்க செல்வின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் துப்பாக்கி சித்தனுடைய மனைவி கும்பியம்மாள் அங்கே தான் வாழ்ந்தாங்க. டெய்சின்னு ஒரு பொண்ணு வாழ்ந்தாங்க. இவங்கெல்லாம் பாதுகாப்பாக வாழ்ந்தார்கள், கண்ணியத்தோடு நடத்தப்பட்டார்கள். ஆனால் காட்டை விட்டு அவர்கள் வெளியிலே வருகிற போது காவல்துறை அடக்குமுறை செய்து கைது செய்தது. அதை எங்காவது நீங்கள் காட்டியிருக்கிறீங்களா?
ஆயிரக்கணக்கான தமிழச்சிகள் தாலி இருப்பதற்கு காரணமான காட்சிகளை Captain பிரபாகரனில் உண்டா? மாதேஸ்வரமலை சித்திரவதை கூடத்தில் பெண்களை நிர்வாணப்படுத்தி கொடுமைப்படுத்தி மகனை விட்டு தாயை வன்புணர்வு கொள்ளச் செய்தது, தந்தையை விட்டு மகளை வன்புணர்வு கொள்ளச் செய்தது காட்சி உண்டா? லிப்ட் ஹேண்ட் என்று சொல்வார்கள். பறவை போல கட்டி தொங்க விட்டு இடுப்பிலே 50 கிலோ கல்லை கட்டி தொங்க விடுவார்கள் வீரப்பனை காட்டு அப்படின்னு சொல்லி. அந்த காட்சிகள் Captain பிரபாகரனில் இருக்கிறதா? நகங்களில் இப்படி வைத்து குண்டூசியை அடிப்பார்கள். அந்த காட்சிகள் Captain Prabhakaran படத்தில் உண்டா? மார்பகங்களில் பெண்களுக்கு மின்சாரம் பாய்ச்சி கொடுமைப்படுத்தினார்கள், அந்த காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? நிர்வாண கோலத்தோடு நிற்க வைத்து சிறுநீரை பெய்ய வைத்து அதிலே கரண்ட் ஷாக் கொடுத்தார்களே, அதை பற்றி காட்சிகள் உண்டா? தேங்காய்க்கு பெயிண்ட் அடித்து வெடிகுண்டா காட்டிய சம்பவங்கள் காட்டியதுண்டா? காவல்துறை செய்தது.
சார் 36 வருஷம் அவர் எப்படி சார் அப்ப அந்த காட்டுல இருந்திருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? கவர்மெண்டோட சப்போர்ட் இல்லாம, இல்ல போலீஸோட சப்போர்ட் இல்லாம 36 இயர்ஸ் ஒருத்தர் எப்படி சார் அங்க காட்டுல இருந்திருக்க முடியும்?
மக்களுடைய ஆசை, மக்களுடைய பேராசை, மக்கள் பாதுகாத்தார்கள்.
மக்கள் தான் அவருக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்கன்னு சார்.
ஆமா, காவல்துறையை சோறு கொண்டே கொடுக்க முடியும். இல்லை அரசியல் கட்சிகள் அரிசி கொண்டே கொடுப்பாங்களா? இல்லை. மக்களுக்காகவே வாழ்ந்தார், மக்களோடு வாழ்ந்தார். நான் இருந்த காலகட்டங்களில் இருளர்கள் நிறைய பேர் காட்டுக்குள்ள அண்ணனை சந்திக்க வருவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்க, ஊர் பிரச்சனை, எதிரி அவன்தான். உடனடியாக எதிரியை வர சொல்லுவார். என்னப்பா உனக்கு பிரச்சனை, ஏப்பா?
பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுவாரா சார்?
உள்ள வச்சே பஞ்சாயத்து பணி சுமூகமாக முடித்த எண்ணற்ற விடயங்கள் ஊரை ஒற்றுமைப்படுத்தியிருக்கிறார்.
உங்களுக்கு பக்கத்துல இருந்த கிராமங்கள் எத்தனை இருந்தது சார்?
நூற்றுக்கணக்கான கிராமங்கள் இருக்கு. 1-2 கிராமங்கள் காடுகளுக்குள்ள அல்ல, 3 வீடுகள் கொண்ட கிராமங்களும் இருக்கிறது. யானைகள் புலிகள் நடமாடுகிற பகுதியிலேயே வீடுகள் இருக்கிறது. ஆடு மேய்ப்பவர்கள் பட்டியாக போட்டு வைத்திருப்பார்கள். மாடுகள் போட்டவர்கள், மாடுகள் வைத்திருப்பவர்கள் நூற்றுக்கணக்கான மாடுகளை மலையடி வாரத்தில் அல்ல, மலை உச்சியில் பட்டி போட்டு வைத்திருப்பார்கள். இந்த காட்சிகள் Captain பிரபாகரனில் காட்டப்பட்டிருக்கிறதா? நான் தான் சொல்றேன், அது ஒரு கற்பனை கதை. வீரப்பனை சந்தித்தார் இருக்கலாம், அது இப்பொழுது பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அதான் சார், Captain Prabhakaran re-release ஆகுது சார் இப்போ. Vijayakanth அவர்களோட பிறந்த நாள் 25ஆம் தேதி. ஸோ வந்து அது டிஜிட்டலாக வந்து re-release பண்றாங்க அந்த படத்தை. ஸோ அவர் என்ன மாதிரியான ஒரு சவால்களை சந்திச்சாரு அந்த படத்தை எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் வீரப்பனை சந்திச்சேன்ற ஒரு விஷயம்.
அதுதான் நீங்க சவால்களை சந்திச்சிருப்பீங்க திரைப்படம் எடுப்பதில். ஆனால் வீரப்பனாரை சந்தித்த போது எந்த சிரமமும் உங்களுக்கு இருந்திருக்காது, எனக்கு தெரியும்.
அவர் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் சந்திக்க வருகிறார் என்றால் உடனடியாக அவரே கோடு போட்டு கொடுப்பார். இந்த வழியில் வர சொல்லுங்கள், இந்நேரம் பார்க்க சொல்லுங்கள், இவரை போய் பார்த்து அப்பா அவரை சரியாக கூட்டிகிட்டு வந்துருங்க, இந்த இடத்துல நான் காத்துக்கிட்டு இருப்பேன், அந்த இடத்துக்கு வர சொல்லுங்கள். அதெல்லாம் அழகாக பிளான் போட்டு செய்வார்.
3 மணி நேரத்துக்கு மேல நாங்க சந்திச்சு பேசினோம், உரையாடினோம்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு சார்.
ஏதாவது புகைப்பட ஆதாரங்கள் இருக்கா?
அந்த காலத்துல அதெல்லாம் இல்ல சார். அது
இல்லை, ஒரு திரைப்படம் எடுக்கக்கூடியவர் புகைப்படம் எடுக்க
எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்ற மாதிரி சொன்னாரு சார்.
அப்படியெல்லாம் கிடையாது. அவர் சந்தித்த காலகட்டங்கள் 90, 91 அப்படி என்றால் அவர் வந்து நிச்சயமாக என்ன செஞ்சிருப்பார்னு சொன்னால் அவர் எப்போதுமே அதுக்கு ஆசைப்படுவாங்க. அதனால தான் 93ல் வந்து கிரண் குழுமம் வந்து காட்டுக்குள்ளே போய் போட்டாவெல்லாம் எடுத்தாங்க. அவர் விருப்பப்படுவார், போட்டா எடுத்துக்கலாமா, நான் நிற்கவா
அவர் கேட்பாரா சார்?
கேட்பார். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நபர்கள் வருகிற போது தன்னுடைய முடிகளை வெட்டுவார், மீசையை சரி பண்ணுவார், நகங்களை வெட்டுவார், கம்பீரமாக இருக்குன்னு சொல்லி அதுக்கான உடைகளை தேர்வு செய்வார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு குணம் படைத்தவர்.
சார், வீரப்பன் அவர்களாலே அந்த மீசை அப்படின்றது தான் சார் அந்த இதுவா சொல்லப்படுது. ஸோ அதெல்லாம் கூட அவர் ரொம்ப அப்படியே பார்த்துப்பாரா சார்?
அதாவது அவருக்கு சின்ன வயசில் பேரே முழுக்கன். ஏன் முழுக்கன் பேர் வச்சாங்கன்னா முடியில்லாதவன். அவர் தலையிலையும் மீசையும் இவ்வளவு கம்பீரமாக இருப்பதற்கு காரணம் விளக்கணை தேய்ப்பார். நீங்கள் நெஞ்சில் ஆண்களுக்கு முடி இருக்கும், அவருக்கு ஒரு முடி இருக்காது. கையிலெல்லாம் முடி இருக்கும், ஒரு முடி இருக்காது. காலில் எந்த இடத்துலையும் முடி இருக்காது. அதுதான் முழுக்கன். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் மீசையும் எப்போதுமே விளக்கணை தேய்ப்பார். தேய்ச்சிட்டு சீவிட்டு சீப்பை பின்பக்கமாக திருப்பிக்கிட்டு அந்த நெளி வைக்கிற பாங்கு இருக்குல்ல, கண்ணாடியை பார்த்துக்கிட்டு ஒரு சின்ன கண்ணாடி, ரவுண்டு கண்ணாடியாக வச்சுருப்பார், சில்வர் கலரில் மூடிக்கிறவார், பைக்கில் வச்சுக்கிறவார்.
ம்.
அப்போ அந்த சீப்பில் நெளி வச்சுப்புட்டு அந்த செருமுதல் மீசையை சீப்பால் சீவிட்டு ரெண்டு பக்கம் அப்படி வீசிட்டு அப்படியே சீவார். இங்கேருந்து இருக்கும், இதுங்கன்னு தான் கேப் இருக்கும், அவர் சேவிங் பண்ணிடுவார். அப்படி அப்படி அந்த கம்பீரத்தை உருவாக்குவதற்கு அந்த மீசையை திருகிற காட்சி Captain Prabhakaran இல் இருக்கா? சரி, நான் ஒன்று சொல்கிறேன். வீரப்பனாருடைய மீசைக்கும் இந்த படத்தில் நடித்த வில்லனாக நடித்த Mansoor Ali Khan உடைய மீசைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா பாருங்க. வேஷமே தவறு தானே. இவர் பார்த்துன்னு சொல்கிறாருல்ல, அப்போ அவர் எப்படி மீசை வச்சிருக்கிறாங்கிற பார்த்து பண்ணியிருக்கலாம் தானே. ஆக வேஷத்தில் பிழை, வசனத்தில் பிழை, காட்சிகளில் பிழை, வீரப்பனாரை பற்றி எந்த இடத்திலும் உண்மைத்தன்மை இல்லை. அப்புறம் எப்படி, அப்புறம் எதுக்கு நீங்கள் வீரப்பனார் சந்திச்சீங்க?
Fine sir. அப்போ Captain Prabhakaran படம் எடுக்கும்போது இந்த மாதிரி வீரப்பன் அவர்களை வந்து இந்த மாதிரி சித்தரிச்சு காட்டும்போது கண்டிப்பா அவருக்கு அந்த விஷயம் போயிருக்கும்ல சார்?
யாருக்கு?
வீரப்பன் அவர்களுக்கு அந்த விஷயம் போயிருக்கும்ல சார்?
அவர் நாங்கள்லாம் இருக்கும்போதே சொல்லுவார், இந்த Captain Prabhakaran ஒரு படம் எடுத்தாங்களாப்பா சொல்லியிருக்கிறார், மேச்சேரியிலேயே எங்கேயோ போட்டிருக்குன்னு சொன்னாங்கப்பா, நான் பார்க்கலாம் தான் ஆசைப்பட்டேன். அந்த அரக்க பசங்கனால தான் அதை போய் பார்க்கல. அரக்க பசங்கன்னா போலீஸ் சொல்லுவார், ஏப்பா நம்மளை எடுக்கிறேன்ட்டு நம்மளை பற்றியே சொல்லலை அவ்வளோ, இதெல்லாம் எங்கள்கிட்ட பேசிக்கிட்டு.
இதை விட இன்னொன்று, சீவலப்பேரி பாண்டின்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா?
ம் ம் ம்
அந்த படத்தை பார்ப்பதற்கு கர்நாடக மாநிலத்தில் ஒரு இடத்துல போய் சாம்ராஜ் நகருக்கு பக்கத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லி போய் பார்க்க போவோம், எப்படி இருக்குன்னு பார்க்க போவோம். ஆனால் அன்றைய சூழலும் அந்த சீவலப்பேரி பாண்டி படம் பார்க்க அவரால் முடியலை. அதெல்லாம் பேசியிருக்கிறார். ஆக Captain Prabhakaran படம் என்பது தான் சார்ந்த கதையே அல்ல என்பது வீரப்பனாருக்கே தெரியும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த பல்லெல்லாம் கரையாக வச்சு அந்த இதில் ஒரு மூக்குத்தியை போட்டு வீரப்பனார் அப்படியா இருப்பார்?
ம் ம் அதுதான் சுத்தமா சம்பந்தமே.
பல்லு பளிச்சுன்று வெள்ளையாக இருக்கும், மூக்குத்தி இங்கே ரவுண்டு மூக்குத்தி, அதெல்லாம் அவர் விரும்ப மாட்டார். கடிகாரமே கட்ட மாட்டார். சில இடங்கள்ல என்ன செய்வார்னா, போட்டோ எடுக்கிறோம்னா கடிகாரம் கட்டுவார். அது யாட்டு கடிகாரம்? சேத்துக்குழி கோவிந்தனார் வந்து கடிகாரம் கட்டியிருப்பார். அது தந்தத்தால் அந்த செயினில் போட்டிருப்பார். அந்த தந்தமெல்லாம் கழட்டிட்டு உருவிட்டு அந்த அந்த தங்க கலரில் மின்னுகிற அந்த கடிகாரத்தை கட்டிட்டு சும்மா அழகு பார்ப்பார்.
நீங்க அவரோட எத்தனை வருஷம் டிராவல் பண்ணீங்க சார்?
சொல்லப்பட்டான்.
அது ஒரு ரகசியமா சார்? சரி சார், அவர் மாட்டினதுக்கும் இல்லை அவர் இறந்து போனதுக்கு காரணம் கூட நீங்களும் ஒரு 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 வகையில காரணம்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
மகத்தான பெரியவர், மண்ணுரிமை தலைவர். நான் கடைசியாக அண்ணன் என்னை வந்து 2000 ரூபா பணம் கொடுத்து ஒரு வேலைக்காக வெளியில் அனுப்புகிறாரு. அந்த வேலையை முடிச்சிடுறேன். முடிச்சுட்டு உள்ளே போயிடுறேன்.
ஏன்னா அவருக்கு தெரிய போகுது, அவர் தெரிஞ்சிடுச்சு.
நான் திருப்பியும் இன்னொரு வேலை கொடுக்குறாங்க. நான் வெளியில் வாரேன். அந்த வேலைக்கு முன்னால் ஈழத்தில் பயிற்சி பெற்ற தன்னிகரற்ற தலைவர்கள் அண்ணன் முத்துக்குமார், மணிகண்டன், சத்தியமூர்த்தி போன்ற தோழர்கள் வெளியில் வந்து காவல்துறையால் கைது செய்யும். அவர்கள் வந்த வழியில் தான் நான் காட்டை விட்டு வெளியில் வந்தேன். அவர்களை யார் கூட்டி வந்தாரோ அவர் தான் என்னையும் கூட்டிகிட்டு வர. அவர் சொல்லுவார், பலான நாளில் இத்தனா தேதி இந்த இடத்துக்கு வந்துடணும். அஸ்கில தான் பேசுவார். அப்போ நான் வந்தது தாளவாடி கல்மண்டிபுரம் காட்டுக்குள்ளேருந்து வெளியில் வரேன்.
குரல் கம்பீரம்.
தாளவாடிக்கு அந்த கல்மண்டிபுரம் காட்டை விட்டு நான் வெளியில் வருகிற நேரம் காலையில் அதிகாலை 4:30 மணி. வந்து ஒரு குட்டையில் யாருக்கும் தெரியாமல் தண்ணி சத்தம் கேட்காம குளிக்கணும். சில்லுன்னு இருக்கும் அந்த தண்ணி. குளிச்சுட்டு உடைகளை மாற்றிட்டு பச்சை உடைகளை கலட்டி அந்த என்னை கூட்டிகிட்டு வந்த ஒரு டே கொடுத்துட்டு நான் வெளியில் வருகிற போது இவர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டார்கள் என்ற செய்தி அறிஞ்ச உடனே மீண்டும் நான் காட்டுக்குள் போகிறதுல ஒரு சிக்கல் வந்தது. ஏன்? அந்த மூவரும் கைது செய்யப்பட்டவுடன் யாரின் மூலமாக காட்டை விட்டு வெளியே வந்தீர்கள் என்று கண்டிப்பாக சொல்லியிருப்பார்கள் என்று நம்பியதால் நான் அவரை போய் சந்திக்கல. நான் எப்படி காட்டி கொடுக்க முடியும்? நான் வந்தது 2001, வீரப்பனார் செத்தது 2004 அக்டோபர் 17.
ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? சரி, காட்டை விட்டு நான் வெளியில் வந்ததுக்கு பிறகு நான் இங்கே இல்லை, நான் நாட்டுக்கு போயிட்டேன், ஈழத்தில் இருந்தேன்.
ம். உங்களை வந்து இப்போ நீங்கள் உள்ளே இருந்திருப்பீங்க, இல்லை அவரோட கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்கன்னு இப்போ எல்லாருக்குமே தெரியும், பகிரங்கமான அது ஒரு விஷயம். உங்களை யாருமே வந்து கேள்வி கேட்கலையா? உங்களை யாருமே வந்து கார்னர் பண்ணலையா? உங்களை விசாரணை நடத்தலையா?
இல்லை, நான் சிறையில் இருந்தேன்ல. மைசூர் மற்றும் கோவை மத்திய சிறைகளில் நான் இருந்தவன். குல்பர்காவில் கொண்டு போய் தான் என்னை கொடுமைப்படுத்தியது கர்நாடக காவல்துறை. அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தானே நம்ம வந்திருக்கிறோம். கோவை சிறையில் நாங்கள் பயணிக்கிற காலகட்டங்களில் தான் வீரப்பனாருடைய படுகொலையே நடக்குது.
ம்.
2004 அக்டோபர் 17. எப்படி எங்களுக்கு தொடர்பு இருக்க முடியும்? ஆனால் அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் வீரப்பனாரோடு இறுதி வரை தொடர்பில் இருந்தார். ஆனால் முத்துக்குமார் இங்கிருந்து பேசி அனுப்புகிற ஒளிப்பேழைகள், கேசட்டுகளை ஒரு நாளும் வீரப்பன் நம்பியதும் இல்லை, கேட்டதும் இல்லை. கேட்டிருந்தால் அவர் இன்றைக்கும் உயிரோடு இருந்திருப்பார். அவர் அடிக்கடி சொன்னார், நீ பிறந்த காடான செங்கப்பாடி காட்டுக்கு மட்டும் வந்துடாத, சிக்கல் அங்கே தான் இருக்குன்னு சொல்லி எங்கள் கண்ணு கூட எங்கள் காது கேட்குற மாதிரி கேசட்டில் பேசி அண்ணன் முத்துக்குமார் அனுப்பியிருந்தார் சிறையிலிருந்து.
தமிழ் தேசியத்துக்கும் வீரப்பன் அவர்களுக்கும் என்ன சார் தொடர்பு? இல்லை என்ன பிரச்சனை?
1991ஆம் ஆண்டு கர்நாடக காவிரி கலவரத்தில் நடிகர் ராஜ்குமார் அவர்களுடைய ரசிகர் மன்றத்தார் ஆடிய கோர தாண்டவத்தால் 800 கோடி ரூபாய் மதிப்புள்ள தமிழர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. சாம்ராஜ்நகர் மாவட்டம் அன்றைக்கு மைசூர் மாவட்டமாக இருந்த காலகட்டங்களில் ராமபுரா என்கிற காவல் நிலையத்திற்கு அருகே இருக்கிற பல்லூறு கிராமங்கள் கன்னட வெறியர்களால் வீடுகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. அவர்கள் வைத்திருந்த ஆடு மாடுகள் வெட்டி காவிரி ஆற்றில் வீசப்பட்டது. சொத்துகள் சூறையாடப்பட்டது. விளைந்த பயிர்களை கொளுத்தினார்கள். ஆண்களை அடித்தே விரட்டினார்கள். பெண்களை அவமானப்படுத்தி கற்பழித்தார்கள். கற்பை பாதுகாப்பதற்காக கையேந்தி கொண்டு ராமபுரா காவல் நிலையத்தில் போய் தஞ்சமடைந்தார்கள் தமிழக பெண்கள். உயிர்ப்பிச் செய்தார்கள் என்று உறவாடினார்கள் காவல்துறையினர். ஆனால் ராமபுரா காவல் நிலையத்தைச் சேர்ந்த 7 காவலர்கள் கிட்டத்தட்ட 13 பெண்களை பலவந்தமாக கற்பழித்தார்கள். கேட்பதற்கு நீதி இல்லை, கேட்பதற்கு நாதி இல்லை என்று நாடு தவித்த நமக்கள் கால்நடையாய் காடுகளுக்குள் பயணித்து தமிழ்நாட்டு எல்லைகளாக இருக்கக்கூடிய ஹாசனூர், மாதேஸ்வரன் மலைக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிந்தப்பாடி என்று பல்வேறு கிராமங்களில் வந்து தஞ்சம் புகுந்தார்கள். மிஞ்சியவர்கள் வீரப்பனார் இடத்திலே போய் நீதி கேட்டார்கள். நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று மக்களுக்கு ஆறுதலாக இருந்த உன்னத தலைவன் 6 மாதம் பொறுத்திருந்து ராமபுரா காவல் நிலையத்தில் எந்த காவலர்கள் தமிழச்சிகளை கற்பழித்தார்களோ அதே காவலர்களை சுட்டு கொன்றுவிட்டு தமிழச்சிகள் மீது கை வைத்தால் இதுதான் நடவடிக்கை என்று எழுதி போட்டு வந்த மகத்தான போர் மறவன் வீரப்பனார். அன்னைக்கே அவருக்கு தமிழ் தேசியம் உள்ள இருந்துச்சே.
ஆனால் 1998ஆம் ஆண்டு ஈரோடை மாவட்டம் வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்தில் வீரப்பனாருடைய தளபதிகளும் நாங்களும் அந்த காவல் நிலையத்திற்குள் புகுந்து துப்பாக்கிகளை எடுத்துக்கொண்டு செல்லுகிற போது வீரப்பனார் சொன்ன வார்த்தை, நீங்களெல்லாம் தமிழர்களாக இருப்பதால் உயிரோடு விடுகிறேன், இல்லை என்றால் ராமாபுரா கதையாகிவிடும் என்று எச்சரித்து விட்டு எல்லாம் பொழைச்சிக்கங்கன்னு சொல்லிட்டு போன வரலாறுகள். அவருடைய யுத்தத்தில் அதிகமாக மாண்டு போனவர்கள் கர்நாடகத்தினுடைய வெறியர்கள். தமிழ்நாட்டில் யாரும் பெரிதாக அவர் படுகொலை செய்யப்படவில்லை. காட்டிக் கொடுத்தவர்களை அவர் படுகொலை செய்திருக்கிறார், மறுப்பதற்கில்லை. தன்னை எதிர்த்தவர்களை படுகொலை செய்திருக்கிறார். அது யுத்த களத்தில் நடக்கத்தான் செய்யும். ஆனால் அவர் ஒவ்வொரு போராட்டத்திற்கு பின்னால் தமிழ் தேசியம் அவருக்குள் குடிகொண்டிருந்ததை உணர்ந்த என் போன்ற தமிழ் தேசியவாதிகள் தான் அவரை தலைமையாக வைத்துக்கொண்டு நாமும் அந்த காடுகளுக்குள் பயணிக்க வேண்டும் என்பதற்காக அவரோடு பின்னி பிணைந்து, ஏனென்றால் தமிழ் தேசியவாதிகளுக்கு அந்த காடு அறிமுகம் இல்லை.
தெரியாது.
தனி ஒரு அமைப்பாக அந்த காடுகளில் நாம் உருவெடுத்தால் வீரப்பனாருக்கும் நமக்கும் எதிரும் புதிருமாக சண்டைகள் தொடங்கிவிடும் என்பதற்காக வீரப்பனாரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நாங்கள் அவருக்கு கீழே எங்களது தமிழ் தேசிய மீட்சிப்படை, தமிழ்நாடு விடுதலைப்படை, இந்த இரண்டு படைகளும் அவரோடு கைகோர்த்து கொண்டு களமாடின காடுகளில் அந்த இயக்கத்தை வளர்த்தார்கள்.
அவரோட இருக்கிற அரசியல் பிரமுகர்கள் யாராவது ஒரு பெரிய புள்ளி அவருக்கு சப்போர்ட்டா இருந்தாங்களா சார்?
அதெல்லாம் யாருமே இல்லைங்க, அதெல்லாம் யாருமே கிடையாது.
யாருமே இல்லை.
அவர் அரசியல்வாதிகளை வெறுப்பார். எந்த அரசியல்வாதிக்கும் பின்னால் அவர் நிற்க மாட்டார். எனக்கு தெரிந்து அவர் உறவாடி கொண்டிருந்த ஒரே ஒரு அரசியல் தலைவர் அல்ல, இயக்க தலைவர் அண்ணன் குளத்தூர் மணி. அவரை தவிர வேறு யாருடனும் அவர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளவில்லை.
ஓகே.
ஆக அரசியலுக்கு அப்பாற்பட்டு நின்றவர். ஆரம்ப காலத்தில் காங்கிரஸை ஆதரித்தார், அது கர்நாடகாவில். ஏனென்றால் அவர் கர்நாடக தமிழர். அன்றைக்கு காங்கிரசிற்கும் ஐக்கிய ஜனதா தளத்திற்கும் போட்டி இருக்கிற போது ராஜுகவுடா என்கிற காங்கிரஸ் வேட்பாளரை இவர் ஆதரித்தார். நாகப்பா என்கிற ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய வேட்பாளரை இவர் எதிர்த்தார். இவர் ஆதரித்த காங்கிரஸ் வெற்றி பெற்றது அமோகமாக. ஆகையால் நாகப்பா எதிரியானார். அதே நாகப்பா தான் 2003ஆம் ஆண்டு வீரப்பனால் காட்டுக்குள் அழைத்து செல்லப்பட்டார். இதுதான் வரலாறு.
ராஜ்குமார் அவரை கடத்தணுன்றதுக்காக அது அது வந்து எப்படி சார், யார் பிளான் போட்டான்ற மாதிரி இருக்குல்ல சார்?
நல்ல கேள்வி. தமிழ் தேசிய மீட்சி படை தான் அதற்கு அடிக்கோடி இட்டது. ஏனென்றால் கர்நாடக தமிழர்கள் பாதிப்புக்கு உள்ளானது ராஜ்குமாருடைய ரசிகர்களால். ராஜ்குமார் தமிழர், அது தெரியுமா உங்களுக்கு?
அவர் தமிழ்நாட்டில் பிறந்தவர்.
ம்.
ஈரோடை மாவட்டம் தாளவாடிக்கு அருகில் இருக்கிற தொட்டக்காசனூரில் பிறந்தவர். ஆனால் அவர் கர்நாடகத்தினுடைய சூப்பர் ஸ்டார்.
ம்.
தமிழ்நாட்டில் பிறக்காத ரஜினிகாந்த் கர்நாடகத்தில் பிறந்தவர். ஆனால் அவர் தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார். மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ராஜகுமாரை கடத்தவில்லை, அழைத்து சென்றோம். அவரே பேட்டியில் சொல்றார், நான் 108 நாட்கள் என்னுடைய உடம்பை நான் லாவகமாக செழிப்போடு வைத்திருந்தேன். என்னை எந்த இடத்திலும் மனம் குறுகியபடி அவர்கள் என்னை நடத்தவில்லை. நான் இந்த காடுகளில் இருப்பதையே பெருமையாக கருதுகிறேன். நான் நாட்டுக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை என்றே அவரே தன் பேச்சில் சொல்லியிருக்கிறார். ஆகையால் அவரை கடத்தவில்லை, நாங்கள் அவரை அழைத்து சென்றோம்.
அவர் எப்படியா தப்பிச்சு போயிட்டாரு? அவர் தப்பிச்சு வந்ததா தானே சார் பார்க்கப்படுது.
அதெல்லாம் இல்லை. இறுதி நாளில் 108வது நாளில் வீரப்பனார் அவர்கள் ராஜ்குமார் அவர்களுக்கு தங்க செயினை பரிசாக கொடுத்தார். வேட்டி சட்டையை பரிசாக கொடுத்து, பெரியவரே உடம்ப பார்த்துக்குங்க, பத்திரமா இருங்க, எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அன்போடும் பரிவோடும் அந்த உறவு பிரிகிற போது வீரப்பனாரும் கண்கலங்கி அழுதார், ராஜ்குமாரும் அழுதார்கள். அதுதான் அந்த நிகழ்ச்சி.
என்ன மாதிரியான ஒரு உறவு இருந்தது? என்ன மாதிரியான ஒரு டாக்?
ரெண்டு பேருக்குமே வந்து இவர் வந்து பெரியவர்னு தான் சொல்லுவார் ராஜ்குமார். பெரியவரே அப்படி தான் சொல்லுவார். அது இன்னும் அஸ்கியில் சொல்லுவார், பெரியவரே அப்படி தான் பேசுவார். ஆனால் ஐயா ராஜ்குமார் அவர்கள் வீரப்பனாரை எந்த சொல்லணும்னா என்னங்க இங்கே வாங்க, அது என்ன, அது இது என்ன மாமிசம், இதை நான் சாப்பிட்லாமா, அது என்ன, என்ன காலுக்கு தேய்ச்சி விடுங்க, நடக்க முடியலையே தூக்கட்டுமா, இப்படியான உறவு. பெரியவரே உங்கள் துணிமணியை கொடுங்க, துவைச்சு தந்துடுறோம், பசங்க தந்துடுவாங்க.
ஏன் அவருக்கு தங்கறதுக்கான இடம்லாம் எப்படி சார்?
எல்லாமே வந்து டென்ட்டு தான். காடுகளுக்குள்ள டென்ட் அடிச்சுவாங்க. மழை காலத்தில் அந்த டென்ட் அவர்களை பாதுகாக்கும். போர்த்தி கொள்வதற்கு போர்வைகள் கொடுக்கப்படும். தலையணைக்கு அரிசி மூட்டையோ பருப்பு மூட்டையோ ஏதோ ஒன்று கிடைக்கும், அதை தூக்கி தலைக்கு வச்சுக்கலாம். பக்கத்திலேயே துப்பாக்கி பாதுகாப்பாக இருக்கும். ராஜ்குமாரையும் அப்படித்தான் வழி நடத்தினார்கள். ராஜ்குமார் மனிதரில் புனிதர். சந்தன காடுகளில் எங்கள் இயக்கத்தோடு கூட்டாக இருந்தவர், ஒன்றாக இருந்தார். உடல்வாகை தேற்றி கொண்டார். காட்டுக்குள்ளே அவர் இறந்து போகலையே, நாட்டுக்குள்ளே வந்து தானே இறந்து போனாங்க அந்த நல்ல மனிதர். ஆகையால் ராஜ்குமார் என்பது கடத்தல் அல்ல, அது ஒரு அழைத்துச் செல்ற நிகழ்வு.
Captain Prabhakaran இப்போ re-release, அதை எப்படி பார்க்க போறீங்க?
வரட்டும், தமிழக மக்கள் ரசிப்பார்கள். ஆனால் வீரப்பனாராக பார்த்து விடாதீர்கள். வீரப்பன் வாழ்வியல் முறை வேறு. வீரப்பனார் மக்களுக்காக வாழ்ந்தவர். படத்தில் வீரப்பனாரை ஒரு டெரரிசமாக காட்டியிருப்பாங்க. அது அல்ல வீரப்பன். வீரப்பனார் எளிமையானவர், தூய்மையானவர், மக்களுக்காக நின்றவர், களத்தில் மக்களை பாதுகாத்தவர், எல்லையை உறுதிப்படுத்தியவர், தமிழர்களை பாதுகாத்தவர், தன் சுயநலம் அறியாதவர். அவர்தான் வீரப்பனார். இறைவனை நம்பியவர்.
இறுதியில் சொந்தக்காரர்களை காட்டி கொடுத்து வீரப்பனாரை பழி தீர்த்தார்கள்.
அவர்
வீரப்பனார் வாழும் வரலாறு.
இன்னொரு மேதகு பிரபாகர் அவர் வந்துருவாரு அப்படின்ற ஒரு பயத்துல கூட அவரை இது பண்ணியிருப்பாங்களா சார்?
அது ஆளும் அரசிற்கு அந்த எண்ணம் இருந்திருக்கலாம். நாங்களெல்லாம் இருக்கிற போது எங்களை எல்லாம் வைத்து இது பெரும்படையாகிவிட்டால் தலைவலி என்று இந்த அரசுகள் உணர்ந்தது. இன்னொரு விடுதலை புலிகள் இயக்கம் இங்கே கட்டமைக்கப்பட்டு விடும் என்று பயந்தார்கள். ஆகையால் தான் வீரப்பனாரை செத்த பிணத்தை சுட்டுவிட்டு சுட்டு கொன்றோம் என்று நாடகம் நடித்தார்கள்.
அவருக்கு எப்படி சார் சாப்பாடுல தான் இது பண்ணாங்க?
இல்லை, அது ஒரு நான் அறிவிப்பேன். அதற்கான இறுதி வடிவங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான வேலைகள் முடிய போகிறது. உறவினர்களால் காட்டி கொடுக்கப்பட்டார் என்பதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். எப்படி இறந்தார் என்பதை விரைவில் நாங்கள் அறிவிப்போம்.
ஃபைன் சார், இவ்வளோ நேரம் எங்களுக்கு ரொம்ப அழகாக எல்லா விஷயமும் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.